ஹாய் நண்பா நண்பி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும் ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாம். டெட் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆசிரியர் தேர்வாரியம் எப்போ வெளியிடுவாங்கன்ட்டு ஆசிரியர்களாம் பட்டதாரிகளாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. யூஸ்வலாக டெட் எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் வெளியிடுவாங்க, ஜூலையில் எக்ஸாம் நடைபெறும். ஆனால் இப்போ ஆகஸ்ட் மாதமே வந்துருச்சு, இன்னமும் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடாமலே இருக்காங்க. இதனால் டெட் எக்ஸாமுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் பிஎட் பட்டதாரிகளாகட்டும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்களாகட்டும் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க சொல்லலாம். இது விஷயமா டீச்சர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிடெட் இருக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துவாங்க மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு. ஸோ இவங்க ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இயர்லி பார்த்தீங்கன்னா 2 வாட்டி நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியமும் இயர்லி வந்து 2 தடவையாச்சும் கண்டிப்பாக டெட் எக்ஸாம் நடத்த வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் வந்து ஜாப்புக்கு வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியராகட்டும் இடைநிலை ஆசிரியராகட்டும் இந்த பதவிக்கான போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு வந்து டெட் எக்ஸாம் ரொம்பவே அவசியம். அதனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வெளியிடணும், அவங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. எக்ஸாம் ரிசல்ட்டும் உடனடியாக வெளியிடணும்னு சொல்கிறாங்க. இது விஷயமா பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, டெட் எக்ஸாம் நடத்துவது விஷயமா அரசாங்கத்தோடைய ஒப்புதலுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கான். ஒப்புதல் கிடைச்ச உடனே எக்ஸாமுக்கான டேட் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு தகவல் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் இனிமேல் டைரக்ட் என்ட்ரியே கிடையாது, அதாவது டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டே கிடையாது, அதை ரத்து பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம். யுபிஎஸ்சி எக்ஸாமில் தேர்ச்சி பெறாதவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பணியில் வந்து நியமிக்கப்பட்டதுனால கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசு துறைகளில் உயர் பதவிகளுக்கு நேரடி தேர்வு முறையை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. இனிமேல் வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து எக்ஸாம் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா நியமனம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.